வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சியை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலில் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. சிவில் ரிலேட்டடான வீடியோவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோவும் நான் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறேன். பயனுள்ள சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Posting document controller, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணுங்கள். காஸ்ட் கண்ட்ரோலரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான காஸ்ட் கண்ட்ரோல் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெச்எஸ் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஹெச்எஸ்சி இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். HS next posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 to 9 years experience இருக்கணும். Gulf experience. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting estimate engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 to 9 years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எஸ்டிமேட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிளானிங் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டிப்ளமோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 7 to 9 years planning இன்ஜினியராக கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். சைட் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பிஇ சிவில் அல்லது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள்.
Next posting QC engineer. Job location துபாயில். BE civil engineering, diploma civil engineering முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. மெயில் ஐடியும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சிவில் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting quantity surveyor. Job location துபாயில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். குவான்டிட்டி சர்வேயருக்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 to 5 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் பில்டிங் லைனில் குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ராஜெக்ட் மேனேஜரு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 15 to 20 years project மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் மேனேஜரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting construction manager. Job location துபாயில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 15 to 20 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting cost controller. Job location துபாயில். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கார்டனியா கம்பெனி. கார்டனியா கம்பெனியில் வேகன்சி இருக்குது. இதில் ஹெச்ஆர் மெயில் ஐடியும் அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting swimming pool mechanical engineer. Job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடியும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆர் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Posting store keeper. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஸ்டோர் கீப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்டோர் கீப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு. ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பரு ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company, very urgent requirement. TEDCO company logistic manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 to 15 years experience இருக்கணும். லொஜிஸ்டிக் ஃபீல்டில் மால் அண்ட் ப்ராஜெக்ட்லேயும் ஹைரைஸ் பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்க ஹெட் ஆஃபீஸு ஜபல் அலியில் இருக்குது. டைரெக்டாக போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
TEDCO company design engineer building லைனில் டெம்பரரி ஒர்க்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். BE civil engineering, structure engineering முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹோட்டல் ப்ராஜெக்ட்டு, மால் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting document controller. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கம்பெனியோட வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். இதில் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு டெக்னிக்கல் இன்ஜினியரு 2 நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 to 9 years experience இருக்கணும். டெக்னிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ஹெச்ஆர் மெயில் ஐடியும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சீனியர் ஆர்கிடெக்சரரு 2 நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆர்கிடெக்சராலாவும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் டிகிரி. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 years experience இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆர் மெயில் ஐடியும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆர்கிடெக்சரல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிசைன் கோஆர்டினேட்டரு 2 நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டிசைன் கோஆர்டினேட்டரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Site engineer civil department. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ஹெச்ஆர் மெயில் ஐடியும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வெப்சைட் அட்ரஸும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். சீனியர் ஆர்கிடெக்சரரு ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 to 21 years Gulf experience இருக்கணும். சீனியர் ஆர்கிடெக்சராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் சீனியர் ஆர்கிடெக்சர் உள்ள பர்சன் டைப் பண்ணி பாருங்கள். Next posting project manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பிஎம்பி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். கரண்ட்டாக ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 to 20 51 to 21 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next safety officer. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் சேஃப்டி ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next procurement officer. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஆனால் ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 to 7 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸரே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு செக்ரட்டரி, மேல் செக்ரட்டரி தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான மேல் செக்ரட்டரி ட்ரை பண்ணி பாருங்கள். Posting account manager. Job location துபாயில். பிகாம் முடிச்சிருக்கணும். சிஓ கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எம்பிஏவும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 15 to 20 years experience இருக்கணும். அக்கௌண்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting accountant. Job location துபாயில். எம்பிஏ முடிச்சிருக்கணும். பிகாமோ அல்லது சிஏ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting, next project engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 7 years experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். Next posting QC engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் இல்லை அட்ரஸில் போயிட்டு டைரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting procurement engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Next posting procurement manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 11 to 15 years experience இருக்கணும். ப்ரொக்யூர்மெண்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next Office engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 to 15 years experience இருக்கணும். ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting technical engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 11 to 15 years experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டெக்னிக்கல் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் ட்ரை பண்ணுங்கள். Posting site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 to 5 years experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next store keeper, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்க. Next HS officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி கோர்ஸான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க. Document controller, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டராக டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. Next posting project engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting HS officer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 7 to 9 years Gulf experience இருக்கணும். ஹெச்எஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். HS project engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 11 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Consultant company project engineer, FM site engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 years Gulf experience, FM இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் எஃப்எம் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். FM site engineer job next estimate engineer, job location துபாயில், அபுதாபிலையும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான எஸ்டிமேட் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next procurement officer, job location Abu Dhabi and துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 இயர்ஸ் ப்ரொக்யூமெண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ரொக்யூமெண்ட் ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next procurement technical manager, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 20 to 25 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டெக்னிக்கல் மேனேஜரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting construction manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 to 20 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண பர்சன் இதில் ட்ரை பண்ணுங்க. Urgent requirement. Next இன்றைக்கு தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 303.75 பைசா, 22 கேரட்டு 271.25 பைசா. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு 22 ரூபா 76 பைசா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். Thank you. மேலும் பல தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நான் இந்த சேனலில் பல வீடியோக்களை அப்டேட் பண்ணியிருக்கேன். சிவில் ரிலேட்டடான வீடியோவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோவும் நீங்கள் கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள். என்னோட ப்ளே ஸ்டோரில் இருக்கிற எல்லா வீடியோவும் ஒரு தடவை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பிளான் கிளியர் பிக்சர் கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you for வாட்சிங்.